வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா S V Sekar. S V Sekar அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாரும் தெரியும். இவர் சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர். இவர் வந்து ஒரு மேடை நாடக கலைஞர். அதுக்கப்புறம் மேடை நாடகம், நாடகம், திரைப்படம் அப்படின்னு சொல்லி வளர்ந்து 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 வந்து இப்போ வந்து நடிகராக இருக்காரு. இரண்டாயிரத்தி ஆறுல வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஏடிஎம்கே சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் ஏஐஏடிஎம்கே மாறி அதுக்கப்புறம் பிஜேபியில இப்போ வந்து இருக்காரு. அவர் என்ன பிரச்சனை பண்ணாருன்னு தெரியல. இவர் மேல பல வழக்குகள் இருக்கு. தேசிய கொடிக்கு மதச்சாயம் பூசின வழக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வழக்கு இருக்கு. நிறைய வழக்கு ஜாமீன் கிடைக்காம ஓடி ஒளிஞ்ச கதையெல்லாம் உண்டு. அந்த கதையெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது அவரோட விஷயம், அவர் என்ன பண்ணிட்டு போறாரு. அவர் என்னென்ன படிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து தஞ்சாவூர்ல இருக்க ஒரு காலேஜில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்காரு. மெக்கானிக்கல் இன்ஜினியர் மட்டும் இல்லை, இவர் வந்து A C, washing machine, fridge repair பார்க்கக்கூடிய அந்த டிப்ளமோ படிப்பும் படிச்சதாட்டு டேட்டால இருக்கு. இவரை தான் இவ்வளோ படிச்சிருக்காரு. இவர் படிச்சது வேற, அரசியல் வேற. அரசியலையும் ஒரு இடத்துல இல்லாம அங்கங்கேயே ஓடி திரியிற ஒரு மனிதர்ல இவரும் ஒருத்தர். இவரை போல இன்னும் நிறைய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியுமா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு டீட்டெயில்ஸை சொல்றேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.